சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை நம்பி ஒரு செயலை செய். மற்றவர்களை நம்பி எந்த செயலிலும் இறங்காதே. அப்படி மற்றவர்களை நம்பி ஒரு செயலில் நீ இறங்கினாய், அவர்களிடம் மேல் நீ பழி போடாதே. நீதான் மற்றவர்களை நம்பி இறங்கினாய். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. உன் எண்ணமும் செயலும் உனக்கு சுத்தமாக நேர்மையாக இருக்கும் என நீ அடுத்தவர்கள் உன் மேல் வைக்கும் அவதூறுகளை மனதில் எடுத்துக்கொள்ளாதே. இந்த சாயிடம் அமர்ந்து நீ பேசினால் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று கவலை கொள்ளாதே. உன் பேச்சை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். பேசியது அனைத்தும் உன் மனதில், அதாவது என் மனதில் வாங்கி வாழ்நாள் நன்றாக அமைய நீ என்னிடம் என்னென்ன பேசினாயோ அனைத்தையும் உன் வாழ்நாளில் அமைத்து தருவேன். புனிதமானவை போன்று பரிசுத்தமானவன் இந்த சாய்க்கு நன்றாக தெரியும். எண்ணங்களை யாரிடம் பகிர்ந்தால் உனக்கு நிம்மதி கிடைக்குமோ அவரிடம் உன் பாசத்தை காட்ட. அம்மாவின் பாசம் தரும்பொழுது பரிசுத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் அது சென்றடையும் இடத்தில் அது நீர் கலந்து அது தன்மையை மாற்றி விடுகின்றார்கள். அதுதான் தன்னிலை மாறிவிடும். அதாவது பசும்பால் தரும்பொழுது பரிசுத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் அது சென்றடையும் இடத்தில் அது நீர் கலந்து அது தன்மையை மாற்றி விடுகின்றார்கள் அல்லவா? அதுபோலத்தான் தன் நிலை மாறிவிடும். அது சென்றடையும் இடத்தை பொறுத்து இருக்கின்றது. அதன் நிலை மாறிக்கொண்டே இருக்கும். அதுபோல் மற்றவரை புரிந்து கொள்ளாமல் உன் அன்பை தந்து கலக்கமான பாலை போல் தவிக்காதே. பாலின் நிலை தயிர், வெண்ணெய், மோர் என்ற நிலை மாறும். அதுபோல் உன் அன்பை வாங்கி கொண்டு வாழ்தல் வெண்ணெய் என்பது போல் உன் அன்பை புரிந்து கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்கள் பக்கத்தில் நீ யாருக்காகவும் இப்பொழுது உன் அன்பை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னை தேடி அனைத்தும் வரும், கலங்காதே. உனக்கு சாய் தருவதாகவும் இருப்பேன். நீ நன்றாக இருப்பாய். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இரு. உனக்கு அனைத்தையும் நடத்தி உன் வேண்டுதல்களை அனைத்தையும் நிறைவேற்றி உன் கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி தருகின்றேன். சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.